இது எவ்வளோ பிரிச்சு கிடக்கு.
பல நாள் ஆசை வந்து எங்களுக்கு இன்றைக்கி நிறைவேறியிருக்குன்னு சொல்லலாம். என் பையன் பர்த்டே செலிப்ரேஷன் தான். போன வருஷமும் பிளான் போட்டோம், நான் என் வளகாப்புக்கும் பிளான் போட்டோம், பையன் பிறந்ததுக்கும் பிளான் போட்டோம். எல்லா டைமுமே ஏதோ ஒரு இன்சிடென்ட்னால தள்ளி தள்ளி போயிடுச்சு. ஆனால் இந்த டைம் வந்துட்டு எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் ஆர்கனைஸ்டாகவே எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருந்தோம். ஆர்ஃபனேஜுக்கு கொண்டு போய் இந்த திங்ஸ் எல்லாம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதான். எல்லாரும் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் எங்கள் சக்திக்கும் மீறி நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். அது செஞ்சும் செஞ்சுட்டோம். இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. பொதுவாக ஒரே ஒரு என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம செஞ்ச பாவத்தை நம்மளே கை கழுவிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு. முடிஞ்சால் புண்ணியத்தை சேர்ப்போம். பாவம் புண்ணியம்னு ஒரு கணக்கு இருந்தால் அந்த கணக்குக்கு புண்ணியத்தை சேர்த்து வைப்போம், பாவத்தை சேர்த்து வைக்க வேண்டாம். யாரோட வயித்தெரிச்சல் சாபம் இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தீவிரமாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய பெற்று எடுத்திருக்கேன். அவனுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும், நல்லதாக கிடைக்கணும் அப்படின்றதுல ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் எனக்கும். எல்லா அம்மாக்கும் அப்பாவுக்கும் இந்த எண்ணம் தான் இருக்கும். அதில் நான் ரொம்ப கான்ஷியஸாகவே இருக்கேன். நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் தாம்பரத்தில் ஒரு ஆசிரமத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து 57 குழந்தைங்க இருக்காங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட 3 சென்டர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. 3 சென்டரும் சேர்த்து மொத்தம் 160 குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 160 குழந்தைக்கும் லஞ்ச் பார்த்தோம். லஞ்சுக்கு வந்து வேறு யாரோ அன்றைக்கி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டின்னருக்கு வந்து நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவுட் சைட் ஃபுட் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஓகே நீங்களே என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 சென்டருக்குமே சேர்த்து கையில் கேஷாக கொடுத்துட்டோம். கேஷ் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வந்து என் பையன் ஃபஸ்ட் பர்த்டேக்கு வந்துட்டு மேலே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கும் சரி வந்தவங்களுக்கும் சரி ரிட்டன் கிஃப்ட் குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி ஸ்டேஷனரி ஐட்டம் தான் கொடுத்தோம். என் ஹஸ்பண்ட் சொன்னார், சேம் நம்ம இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது வந்து இந்த குழந்தைங்களுக்கு பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்தாங்க. அதனால அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக எங்களால் முடியல. அதனால மினிமம் எங்களால் என்ன முடிஞ்சிச்சோ அதை தான் கொடுத்தோம். ஒரு லாங் சைஸ் நோட்டு, ஒரு ஸ்மால் சைஸ் நோட்டு, அப்புறம் பேனா, பென்சில், எரேசர், ரப்பர், ஸ்கேலு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான், சாக்லேட்டு, அப்புறம் ஃபுட்டு, இதுதான் கொடுத்தோம். நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா எல்லாருமே சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எஜுகேஷனுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் ஏதோ எங்களால் ஒரு முடிஞ்ச ஒரு பேனாவாவது வாங்கி கொடுத்தோம். நீங்களும் அது மாதிரி உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சம்திங் ஏதாவது ஒன்று செய்யுங்க. எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது என்னன்னா, கடைசி அந்த குழந்தைங்களாம் சேர்ந்து என் குழந்தைய வாழ்த்தி ஒரு ப்ரேயர் பண்ணாங்க பார்த்தீங்களா. அது வந்து என்னாலையும் தாங்க முடியல, என் ஹஸ்பண்டாலையும் தாங்க முடியல. நான், என் ஹஸ்பண்டு, குழந்தை, எங்கள் நெய்பர்ஸ் எல்லாருமே போயிருந்தோம். இந்த ஒரு டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு தான் போட்டிருக்கேன். முடிஞ்சால் வாழ்த்துங்க, திட்டிடாதீங்க. இதெல்லாம் ஒரு கௌரவமாக வெளியே சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லணுங்கிறதுக்காக இதை பண்ணலை. அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஷேர் பண்ணுங்க.
மோகன் அங்கிள் நல்லா இருக்கணும், கனகா ஆண்டி நல்லா இருக்கணும், ஜெய் கிருத்விக் தம்பி நல்லா இருக்கணும், இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், அவங்க எல்லாரோட ஹெல்த் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர்மா.
ஏதாவது முடிஞ்சதை செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன். அவங்க விஷஸ் கேளுங்க.
இன்னைக்கு வந்து ஜெய் கிருத்விக் தம்பியோட பர்த்டே மா, ஸ்பெஷல் டே. உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷலாக ஸ்டேஷனரிஸ், நோட் புக்ஸ், அப்புறம் ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்துருக்காங்க. சப்பாத்தியோட ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்துருக்காங்க. தம்பிக்காக எல்லாரும் ஹாப்பியாக விஷ் பண்ணிக்கலாமா? ஸ்டார்ட்மா.
ஜெய் கிருத்விக் தம்பியோட பர்த்டே மா, ஸ்பெஷல் டே. உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷலா ஸ்டேஷனரிஸ், நோட் புக்ஸ், அப்புறம் ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்துருக்காங்க. சப்பாத்தியோட ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்துருக்காங்க. தம்பிக்காக எல்லாரும் ஹாப்பியா விஷ் பண்ணிக்கலாமா?
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா? இந்த பையன் கேமரா போடு, நான் படிக்கூடாது.
மோகன் அங்கிள் நல்லா இருக்கணும், கனகா ஆண்டி நல்லா இருக்கணும், ஜெய் கிருத்விக் தம்பி நல்லா இருக்கணும், இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், உங்க எல்லாரும் லைஃப் நல்லா இருக்கணும் சொல்லிட்டு பிரேயர்மா. இறைவா, உங்களுக்கு ஜெய் கிருத்விக் தம்பியோ, மோகன் அங்கிளோ, கனகா ஆண்டியோ, அவர்கள் குடும்பமோ, அவர்கள் தொழிலோ, அவர்கள் வருங்காலமோ வளமோடு வளமோடு பல்லாண்டோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை பிரார்த்திக்கின்றோம்.
மோகன், அதை கொடுங்கண்ணா, நான்
இல்ல இல்ல வேணாம், பயப்படுவான். அதுக்கப்புறம் வரமாட்டான்.
அப்படியா?
நான் மறந்துட்டேன் அதை.
சரி, இதை வெளியே போய் யார் கூட வெடிக்கலாம்?
நான் வெடிக்கிறேன்.
உன் வீட்டு மாதிரி வச்சுக்க.
இந்த அப்பா கொடு.
அவங்க
சார், அப்பா கொடு.
எங்க போனான் அவன்? டேய், அங்க எங்கடா போய் ஒளிஞ்சிருக்க?
மேகிக்கு.
கையை
அவன் அதுக்கு பயப்படுறா.
மேகிக்கு கொடு.
அப்படியா? அந்த
திண்டு கொடு. திண்டு எங்க?
திண்டுங்க.
இங்க. மகாவிக்கு கொடு.
இந்த கேக்.
டேய், ரொம்ப நேரம் குனிஞ்ச பொசிஷன்லயே இருக்க, வாடா.
அடே, கேக்கு தான் கொடுக்குறாங்க.
சரி, வா, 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 வா. ஐயோ, இது பாரு.
அவன் எடுத்துக்கிட்டானா?
ஆ.
ஆரஞ்சு.
ஏய், இரு, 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 இரு.
மொட்டை மாட்டை வச்சுருமா?
அப்படியா? ஆரஞ்சா? இரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் இந்தா.
இங்க வா.
என்னது?
இந்த புடி. அப்படி
இதையும் அப்படியே ஒரு
வா, வா.
Thank you.
இதுல ஏதோ ஃப்ளேவர் ஊத்துங்க.
மாமாக்கு
கேக்
வரிசையா கொடுங்க. அத்தை கொடுத்தா மாமா அவங்க பேருக்கு தான்.
ஆமா, thank you.
இந்த இப்ப மாமா கொடு.
Thank you. போதும்.
ஆமா, அதையும் அவன் தான் கேக்குறான் பாரு.
எப்படி பார்த்தா அந்த கேக் எனக்கு தான்டா.
ஆனா நீ புழு மூடுடா.
போதும், சளி பிடிக்கும்.
எத்தனை சாக்லேட் ஏற்கனவே அங்க?
இந்தா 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 இந்தா.
அங்க குடு.
இந்தா குடி. இந்தா குடு. கொஞ்சமா குடி.
அக்கா, உங்க ஷால் மறைச்சிட்டே இருக்குதுக்கா.
Thank you. இந்தா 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 இருக்கு இருக்கு இருக்கு. இந்தா இந்தா இந்தா.
பெருசா பெரிய எடுத்து பெருசா எடுத்து
குடி சார் குடி. இந்தா.
அக்கா, கையில் தூக்கிங்க அவனை.
உள்ள வேற ஏதாவது இருந்தா
அவன் ஃபேஸே தெரிய மாட்டேங்குது.
நான் என்னடா பண்ணுவேன்? நான் பெரிய சைஸா இருக்கேன்டா.
வா.
மாமா குடு.
அதான்.
Thank you.
Miss பண்ணிட்டோமா?
இந்தா அண்ணா குடு, அண்ணா குடு. இந்தா.
தம்பி தம்பி
ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாங்கி விட்டு. ஆ, வெரி குட்.
தம்பி கொடு,
டேய், எங்கடா போறீங்க? வாங்கடா.
அக்கா பாருங்க, சூர்யா பண்ண வேலையை.
எருமை எருமை.
நான் ஏதோ கால் வருதுண்ணா உங்களுக்கு. அண்ணா.
வேணாம்.
இதுக்கு பயப்படுறானா இல்ல அதுக்கு பயப்படுறானா?
அது ஊத்தணுங்கிறது நான் மறந்துட்டேன்.
அவனுக்கு அவனை ஃபோக்கஸ் பண்ணிடுறா.
டேய், முன்ன போடா.
ஆ, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, மெதுவா கட் பண்ணுங்க. எஸ்.
ஆமா, அது ஊதிட்டா சிரிச்சா பாத்தியா? அது போயிடுச்சு.
சாம், ஹாப்பி பர்த்டே பாடு.
என்ன வீடியோ பண்ணீங்க?
இங்க பாரு, இங்க பாருங்க.
இல்லக்கா, நல்ல தூக்கம் இல்ல.
நல்ல தூக்கம் போன, சரியான தூக்கம்.
கரண்ட் வேற போயிடுச்சு.
அவங்க கூட்டத்தை பார்க்கறது இல்லை இன்னைக்கு.
இந்தா.
டேய், அவன் பேச காண்டா, முன்ன போடா.
அந்த கேக் எல்லாருக்கும் போட்டு.
Thank you. போதும்.
ஏய், ஒண்ணு எனக்கு வரும், இன்னொன்னு இப்ப சாப்பிட வரும்.
ஏன்டா? அப்ப கடைசியில ஃப்ரிட்ஜ் வராதோ?
அப்ப ஃப்ரிட்ஜுக்கு வராதா?
ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் இல்ல, இப்ப எல்லாம் காலி ஆயிடும்.
நாலு நாள் வச்சு சாப்பிடுவோம்.
இந்த பக்கம் வெட்டு, இந்த பக்கம் வெட்டு. இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வெட்டு, இங்க வெட்டு, இங்க வெட்டு. இங்க இந்த பக்கம் வா.
ஃப்ரிட்ஜுக்கு வந்தாதான் நாங்க வச்சு
இந்த பக்கம் வா, சுத்தி வா.
வெளியே விட்டு விட்றா. எல்லாரும் கடிச்சு.
ஆ, வெட்டு. ஆ, வெட்டு.
சரி, எல்லாம் சாப்பிடலாமா? வாங்க, உட்காருங்க.
எலி எதுக்குடா?
ஆ, right, okay.
எலி கிட்ட காமெடி இல்ல, டேய் கிட்ட காமெடி.
குடு.
கீழே போட்டுற போறாங்கண்ணா. அண்ணா, கீழே போட்டுருவாண்ணா.